தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ வந்து கொடியாட்டுலேயே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கடாயின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இது வந்து மாப்பிள்ளை கடைக்கு ஆகிற மாதிரி குட்டி. இது மாப்பிள்ளை கடைக்கு ஆகிற குட்டி.
ஆகிற மாதிரி குட்டி.
இது வந்து இது வந்து ஒரு ஏழு மாசத்து குட்டி.
சரி சரி. ம்.
நம்ம குட்டி எப்படி பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்றோம்னா, குட்டி வந்து கால் கணம், உடம்பு வெயிட்டு, வால் தோகை, இது மாதிரி இருந்தால் மாப்பிள்ளை கடை விட்டா தான் குட்டி நல்லா வீரியமா பிறக்கும். குட்டி நல்லா பெருவட்டாவும் பிறக்கும், பெருவட்டா பிறக்கும்.
பெருவட்டம் இருக்கும்.
அப்படி பார்த்து தான் செலெக்ஷன் பண்ணி தான் மாப்பிள்ளை கடைக்கு நம்மளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வாங்கி ஆடு வாங்கி பண்ண பெருகிறவங்களும் அதை மாதிரி பார்த்தே அவங்க விட்டுக்கிடுறோம்.
சரி சரி. இது வந்து எத்தனை மாசமான கடாயுமா? என்ன?
ஆனா இது ஏழு மாசத்து கடாய். இது வந்து ஏழு மாசத்து கடாய் தான்.
ஏழு மாச கடாய்.
குட்டி தோரணை உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும்.
நல்லா நெட்டு நீளமா இருக்கு இப்போ.
நெட்டு நீளம் உயரம் இப்பவுமே நம்ம ஆள் உயரத்துக்கு இருக்கு.
ஆ
ஆமா, ஏழு மாச குட்டின்னு பார்த்தா ஒன்பது மாச குட்டி மாதிரி மதிக்கத்தக்க இருக்குது.
சரி
அதனால ஏழு மாச குட்டி இது இதை மாதிரி வேணுங்க ஆடு வாங்கி நம்மகிட்ட வாங்கி வளர்க்குறவங்க ப்ரீடிங் பண்ணும்போது நம்ம மாப்பிள்ளை கடாய் கொடுப்போம். அதுவும் அவங்களும் கடாய் அவங்க ஆட்டுல உற்பத்தி ஆச்சுன்னா இந்த மாதிரி சைஸா பார்த்து விடணும். எல்லா குட்டியும் மாப்பிள்ளை கடாய் விடக்கூடாது. குட்டி கால் கணம், உடம்பு சைஸு, கலரு, நெட்டு நீளம், உயரம், வால் சைஸு, உடம்பு கணம், இந்த மாதிரி இருந்தா பார்த்து தான் மாப்பிள்ளை கடைக்கு பார்த்து விடணும்.
சரி சரி. ம். பார்த்து விடணும்.
அது இருந்தா தான் குட்டி நல்லாவும் இருக்கும்.
ஆ இப்போ மாப்பிள்ளை கடாய் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா?
குட்டியை வந்து மாப்பிள்ளை கடை வேணாலும் கிடைக்கும். ஆடு குட்டி எது கேட்டாலும் நம்ம எப்போ வேணாலும் நம்ம கால் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி வசதி இரநூத்தம்பது ரூபாயில கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஒரு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
மினிமம் எத்தனை குட்டி மட்டும் கொடுப்பாங்க?
ஆனா மினிமம் அஞ்சு குட்டில இருந்து ஐநூறு குட்டி வரைக்கும் கொடுத்துட்டோம். மினிமம் குறைஞ்சது அஞ்சு குட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
அஞ்சு குட்டிக்கு மேலே இது.
அஞ்சு குட்டில இருந்து ஐநூறு குட்டி வரைக்கும் எத்தனை குட்டி கேட்டாலும் மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
சரி, ஓகே.
அவன் எப்போ வேணாலும் கால் பண்ணி.
ஆ இதெல்லாம் என்ன ரேட் காஸ்ட் வருங்க ஆவரேஜா?
அண்ணா இது வந்துகிட்டு பதினொன்னு ஐநூறு கொடுத்துருக்கோம்.
பதினொன்று ஐநூறு.
பதினொன்னு ஐநூறுக்கு மாப்பிள்ளை கடாய், ஏழு மாசத்து குட்டி.
சரி சரி.
இதே இது நார்மலான குட்டி இது வந்து சைஸா இருந்ததுன்னா ஒரு ஒன்பது ரூபா எட்டு ஐநூறு ரேட்டு கொடுப்பாப்புல.
ஆ நார்மல் கடாயா இருந்து.
நார்மல் கடாய் இருந்து எட்டு ரூபாயில இருந்து ஒன்பது ரூபா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு போப்ப.
சரி சரிங்க.
ஆமாண்ணே, நன்றி.
சரி, ஓகே.